அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். லூக்கா 5:4 கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு,
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி,
சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய்,
ஆழத்திலே தள்ளி கொண்டு போய்
மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
சீமோனை நோக்கி, ஆண்டவர் இயேசு அவன் படகிலிருந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார். போதகம் பண்ணி முடித்த உடனே இயேசு சீமோன் பேதுருவை பார்த்து, உன் படகை ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள் சொல்றார் பார். அப்படி என்ன அர்த்தம்னா, ஆண்டவர் திரளான ஜனங்கள் போதகம் பண்ணுகிறார். அவர் திரளான ஜனங்களுக்கு போதகம் பண்ணினாலும் அவர் இருதயம் எல்லாம் சீமோன் பேதுரு மேல் இருந்தது. ஏன்னு கேட்டா, அன்றைக்கு இரவு சீமோன் பேதுரு இரவு முழுதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படாமல் வெறுமையான படகோட கடற்கரையில இருக்கிறார். வெறுமையான இருதயத்தோடு, வெறுமையான படகோடு, ஆயிரம் கேள்விகளோடு கூட அவர் அந்த கரையிலே இருக்கிறார். அதை ஆண்டவர் பார்த்தார் பாருங்க. ஆகவே தான் சொல்கிறேன், திரளான ஜனங்களுக்கு போதித்தாலும் வெறுமையாயிருந்த சீமோன் பேதுருவை ஆண்டவர் கண்கள் கண்டதனால தான் உடனே சொல்கிறார், நீ படகை ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள். இந்த சத்தத்தை கேட்கிற கத்திரி பிள்ளைகளே, ஆண்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வெறுமையா இருக்கிறவர்களை பார்க்கிறவர் இயேசு. இன்றைக்கு உங்கள் நிலைமை வெறுமையா இருக்கலாம், உங்கள் வீடு வெறுமையா இருக்கலாம், எதிர்காலம் வெறுமையா இருக்கலாம். நமது ஆண்டவர் இயேசு யாருன்னு கேட்டீங்கன்னா வெறுமையா இருக்கிறவர்களை பார்த்து அவர்களை நிரப்புகிறவர் இயேசு. உங்களை நிரப்புகிறவராக உங்கள் இருதயத்தை, குடும்பத்தை, உங்கள் எதிர்காலத்தை, பிள்ளைகளின் எதிர்காலத்தை நிரப்புகிறவர் இயேசு. மட்டுமல்ல அருமையான கத்திரி பிள்ளைகளே, உலகத்துல எத்தனையோ சத்தங்கள் இருந்தாலும் தேவையுள்ள ஒரு மனிதனின் சத்தத்தை கேட்கிறவர் இயேசு. தேவையுள்ள ஒரு மனிதன் இருதயத்தை பார்க்கிறவர் இயேசு. வெறுமையா இருக்கிற ஒரு மனுஷனை சந்தித்து அவன் தேவைகளை நிறைவேற்றுகிறவர் இயேசு. அனுதின தேவைகளை சந்தித்து அவனை ஆதரிக்கிறவர் இயேசு. மட்டுமல்ல, இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பேதுருக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்தது, பேதுருவை குறித்து அதை நிறைவேற்றுவதற்கு தீவிரப்பட்டது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், சித்தத்தை வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றுகிற காலம் வந்திருக்கிறது. ஆண்டவர் அதை நிறைவேற்றுவதற்கு தீவிரப்படுகிறார் என்பதை அறிந்து நீங்கள் ஆண்டவர் பக்கம் திரும்ப வேண்டும். அவர் சத்தத்தை கேட்க வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.